மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் அவர் வாழ்ந்த காலத்திலே அவர் எப்படியெல்லாம் செயல்பட்டார் என்பதை ஞானகுரு நமக்கு அடிக்கடி உணர்த்தியுள்ளார்கள். என்றால் அவர் ஒரு பித்தனை போன்றுதான் செயல்படுவார். பித்தனை போன்றே தன் வாழ்நாளிலே மற்றவர்களுக்கு அறியப்படும் பொழுது அவர் பித்தனாகத்தான் காட்சியளிப்பார். ஆனால் அவர் மற்றவர்களுக்கு பித்தனாக தெரிந்தாலும் கூட அவர் மற்றவர்களை சொல்லப்பட போகும்போது என்னை பித்தன் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் ஒவ்வொருவரும் எத்தகைய நிலையில் கொண்டு பித்து பிடித்து வாழ்கின்றார்கள் என்பதை எமக்கு உணர்த்தினார் என்று அதையும் ஞானகுரு உணர்த்துகின்றார். எனவே புற உலகிற்கு அவரை பார்க்கப்படும் பொழுது ஒன்றும் அறியாத பித்தன் போல் பைத்தியம் போன்றுதான் தெரியும். ஆனால் இந்த பித்தான உடலுக்குள் நின்று ஒளியான சத்தை தனக்குள் வளர்த்து உலக உண்மைகளை அறிந்துணர்ந்து அறிந்திட்ட உணர்வின் சத்தை தன் ஆன்மாவிலே உயிரான்மாவிலே ஒளியாக மாற்றி விண்ணுலகம் செல்லுகின்றார். அந்த நிலையைத்தான் அவர் அங்கே செயல்படுத்தி காட்டுகின்ற காரணம், ஒரு மாமரத்தில் உருவாகும் காய் முதலிலே புளிப்பின் தன்மை அடைந்தாலும் முதிர்விலே கனியாகி மற்றவர்கள் அதை அந்த இனிப்பின் நிலைகளை சுவையாக சுவைத்து உட்கொள்ளும் நிலை வருகின்றது. அதை போன்றுதான் நமது குருநாதர் இந்த மனித வாழ்க்கையில் வந்த நஞ்சினை நுகராது இனித்த வாழ்க்கையாக அதை நிலைப்படுத்தி அதை தனக்குள் வளர்த்து நஞ்சினை வெறுத்து மெய் உணர்வினை தனக்குள் வளர்த்து தன்னிச்சையாக மகிழ்ந்திடும் உணர்வுடன் செயல்பட்டார். தன்னிச்சையாக மகிழ்ந்திடும் உணர்வுடன் செயல்பட்டார். அப்படி இருக்கும் நிலையை அவரை பார்ப்போருக்கு பித்தனை போன்று தெரிகின்றது, காணப்பட்டார். பிற்காலங்களில் அவர் உணர்த்திய பேருண்மைகளை மெய் உணர்வுகளை நானும் அவர் உணர்வின் ஒளி கொண்டு நுகரப்படும் பொழுதுதான் அறிய முடிந்தது என்று ஞானகுரு சுட்டிக்காட்டுகின்றார். இந்த பூமியில் இந்த வாழ்க்கையில் உடல் பற்றை அகற்றிவிட்டு மெய்ஞானிகள் மீது பற்று கொண்டு அருள் உணர்வுகளை வளர்த்து கொண்டே ஒளியின் தன்மை பெற்றார். ஆக நாம் எதை பற்ற வேண்டும், எதை பற்றற்றதாக மாற்ற வேண்டும் என்பதையே எமக்கு தெளிவாக உணர்த்தினார் குரு. ஏனென்றால் வெறுப்பு, வேதனை, கோபம், குரோதம் இதுபோன்ற நிலைகளும் பிறரை வெறுத்திடும் நிலையும் பிறரை அழித்திடும் உணர்வுகளையும் நமக்குள் சேரவிடாது, புகவிடாது. அதை வெறுத்து வெறுக்கும் உணர்வுகளை வெறுத்து அந்த தீமையை பற்றிடாது அருஞானியுடன் பற்று கொண்ட உணர்வுகளை வளர்த்திட வேண்டும். அதை காத்திடும் நிலையாக நீ எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதைத்தான் குரு எமக்கு உணர்த்தினார். ஆனால் என்னை பிறர் காணும் பொழுது நான் பித்தனாக இருக்கின்றேன். காரணம், இந்த புவியின் ஈர்ப்பு நிலையில், இந்த புவியின் ஆசை கொண்ட நிலையில் அவர்கள் என்னை பார்க்கும் பொழுது என்னை பித்தன் என்று அவர்கள் எண்ணுகின்றார்கள். ஆனால் ஆசையின் நிலை கொண்டு அவர்கள்தான் பித்தர்களாக இருக்கின்றார்கள் என்று அவர்கள் உணரவில்லை. பித்தனாகி இந்த உடலின் தன்மைக்கோ பித்தை போன்ற உடலின் உணர்ச்சிகளுக்கோ நான் அடிமையாவதில்லை என்றால் குருநாதர் இந்த இடத்திலே உணர்ச்சிகளுக்கு நான் அடிமையாவதில்லை, உணர்ச்சிகளை அடக்கி அந்த மெய்ஞானி உணர்வை நான் பெற வேண்டும் என்று பித்து பிள்ளையாக பித்துக்குழியாக நான் இருக்கின்றேனே தவிர இவர்களைப் போன்று உடலின் பற்று கொண்டு உடலின் பித்து பிள்ளையாக நான் இல்லை என்பதை தெளிவாக்குகின்றார். ஏனென்றால் சொல்லிலே சாதாரணமாக தோன்றலாம், ஆனால் சொல்லுக்குள் மறைந்த உட்பொருள் தான் நாம் அறிய வேண்டிய விஷயமாக இருக்கின்றது. ஆக நாம் எதிலே பித்தாக இருக்க வேண்டும், அதில் ஞானிகள் உணர்வுகளை பெற வேண்டும் என்பதிலே பித்தாக இருக்க வேண்டும். எதை வெறுக்க வேண்டும் என்றால் தீமையான உணர்வுகள் நமக்குள் புகாது, அது நமக்குள் இணைந்திராது, அதைத்தான் நாம் வெறுத்து ஒதுக்கி தள்ள வேண்டும் என்று பித்துக்குழி என்றவர் சொல்வது போன்று மெய்ஞானின் உணர்வை நாம் பெற வேண்டும், அவர்கள் ஈர்ப்பட்டத்திலே வாழ வேண்டும், அத்தகைய ஒரு பித்தாக நாம் வாழ வேண்டும் என்பதைத்தான் இங்கே உணர்த்துகின்றார். ஆனால் மற்றவர்கள் நம்மை மதிக்க வேண்டும், மற்றவர்கள் நம்மை கௌரவமாக எண்ண வேண்டும், மற்றவர்களை உயர்வாக எண்ண வேண்டும், மற்றவர்கள் நம்மை என் என்னை நம்மை பற்றி என்னையெல்லாம் அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள், எப்படியெல்லாம் அவர்கள் நினைப்பார்கள் என்று நமக்குள்ளே இப்படி எதை எதையோ பற்றுடன் பற்றி அந்த பித்திலே நாம் சிக்கப்பட போகும்போது மற்றவர்களுக்காகத்தான் நாம் வாழுகின்றமே தவிர நமக்கு தேவை என்ன, இந்த உடலுக்கு பின் நாம் எங்கே செல்ல வேண்டும், இந்த உடல் வாழ்க்கையை நாம் எதை பெறப்போகின்றோம், இதில் நமக்கு நிலைத்து எது, சொந்தமாக்க வேண்டியது எது என்பதை உணர்ந்து கொண்டால் மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் அவர் எப்படி அந்த மெய் ஞானியின் உணர்வை பெற வேண்டும் என்பதில் பித்து பிள்ளையாக நான் இருக்கின்றேன் என்று அவர் சொல்வது போன்று இந்த வாழ்க்கையில் வரும் தீமையான நிலைகளை, வெறுப்பையும் வேதனையும் கோபத்தையும் நான் வெறுத்து ஒதுக்குகின்றேன், இந்த உடலின் பற்றியே நான் விலக்கி விடுகிறேன் என்று எந்த பித்து பிள்ளையாக நான் இருந்தேன் என்று சொல்லுகின்றாரோ அந்த நிலையை நாமும் அடைவோமாக.